அனைவருக்கும் வணக்கம். இப்போ TNPSC கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு கொஸ்டின் ஆன்சர் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பத்தியில் இருந்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு. பருப்பொருட்கள் சிதறும்படியாக பல ஊழிய காலங்கள் கடந்து சென்றன. புவி உருவான போது நெருப்பு பந்து போல் விளங்கிய ஊழிய காலம் தோன்றியது. பின்னர் பின்னர் புவியை குளிரும்படியாக தொடர்ந்து மழை பொழிந்து ஊழியர் காலம் கடந்தது. அவ்வாறு தொடர்ந்து பெய்த மழையால் புவி வெள்ளத்தில் மூழ்கியது. இப்படி மீண்டும் மீண்டும் சிறப்பாகிய ஆற்றல் மிகுந்த செறிந்த திரண்டு இப்படியாக வெள்ளத்தில் மூழ்கியதால் நடந்து இந்த பெரிய உலகத்தில் பல உயிர்கள் வாழ்வதற்காக ஏற்ற சூழ்நிலையாக உள்ளீடு தோன்றியது. உயிர்கள் தோன்றிய நிலை பெறும் படியாக இப்பெரிய புவியியல் ஊழியர் காலம் கடந்தது. ஃபஸ்ட்டு கோ கொஸ்டின், பத்தியில் உள்ள அடுக்கு தொடர்களை தேர்ந்தெடு. மீண்டும் மீண்டும். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, மீண்டும் மீண்டும். நெக்ஸ்ட் கொஸ்டின், புவியின் ஏன் வெள்ளத்தில் மூழ்கியது? தொடர்ந்து பெய்த மழையால். ஆப்ஷன் ஏ, தொடர்ந்து பெய்த மழையால். நெக்ஸ்ட் கொஸ்டின், பெய்த மழை இலக்கண குறிப்பு தருக. பெயரெச்சம். பெய்த மழைக்கு இலக்கண குறிப்பு பெயரெச்சம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, நெருப்பு போல விளங்கிய ஊழியர் காலம் தொட தோன்றியது. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, பந்து. ஆப்ஷன் சி பந்து. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கொஸ்டின், உயிர்கள் வாழ்வதற்கு ஏற்ற சூழல்களால் நீவர் கருத்துவது. புவியியல் தோன்றிய உள்ளீடு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? ஒரு நகரம். ஆப்ஷன் சி ஒரு நகரம். ஒரு ஓர் என்னும் சொற்களை சரியாக அமைந்த தொடரினை தொடரை தேர்க. ஓர் ஊரில் ஒரு போட்டி வ சி சாரி ஒரு ஊரில் ஒரு பாட்டி வசித்தாள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிழையை திருத்துதல். ஒரு ஓர் சரியான வகையில் அமைந்த தொடரினை தேர்க. ஓர் ஊரில் ஓர் ஏரி இருந்தது. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். பொறுத்துக. சொல் பொருள். வித்து அப்படின்னா விதை, ஈனை அப்படின்னா பெரு, வன்சொல் அப்படின்னா கடுஞ்சொல், களை அப்படின்னா வேண்டாத செடி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, மூணு நாலு ரெண்டு ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. சொல் பொருள். முகில் அப்படின்னா மேகம், சேகரம் அப்படின்னா கூட்டம், காலன் அப்படின்னா யமன், கேடி கலங்கி கெடி கலங்கி அப்படின்னா மிக வருந்தி. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, நாலு ஒன்று ரெண்டு மூணு. பொறுத்துக. சொல் பொருள். வங்கம் அப்படின்னா கப்பல், நீக்கான் அப்படின்னா நாவாய் ஓட்டுபவன்.
நீகான் அப்படின்னா நாவாய் ஓட்டுபவன். எல் அப்படின்னா பகல். உரு அப்படின்னா அழகு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ரெண்டு நாலு ஒன்று மூணு. நெக்ஸ்ட்டு ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? மேகங்கள் சூழ்ந்து கொண்டன. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒருமை பன்மை பிழையை நீக்குக. இது பழம் அன்று. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இது பழம் அன்று. நெக்ஸ்ட் ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? கதிரவன் காலையில் உதித்தது. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கதிரவன் காலையில் உதித்தது. சரியான தொடரை தேர்ந்தெடு. பணம் காணாமல் போனது. செய்பாட்டு விடத்தொடை சாரி செய்பாட்டு வினைத்தொடர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு சரியான தொடரை தேர்ந்தெடு அப்படின்னா என்னை இமயமலையின் உயரம். இது எவ்வகை தொடர்? உணர்ச்சி தொடர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கூட்டுப்பெயரை தெரிவு செய்க. வைக்கோல் அப்படின்னா போர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. வைக்கோல் அப்படின்னா போர். நெக்ஸ்ட்டு வந்து கூட்டுப்பெயரை தெரிவு செய்க. யானை அப்படின்னா கூட்டம். ஆப்ஷன் பி கூட்டம். சொற்களின் கூட்டுப்பெயர்களை பின்வருவற்றில் மக்கள் எனும் சொல்லோடு பொருந்தாத கூட்டுப்பெயரை கண்டறிக. மந்தை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. மந்தை. மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்குகள். ஆப்ஷன் ஏ அடுக்குகள். நெக்ஸ்ட் பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். புலியின் இளமை பெயர் பரல். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. உப்பிட்டவரை உள்ளவும் நினை. பழமொழி கூறும் பொருள் தெளிக. நன்றி மறவாமை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நிறுத்தற்குறிகளை சரியாக அமைக்கப்பட்ட தொடரை தேர்க. இருதிணை உயர்திணை அஃறிணை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நிறுத்தற்குறியிடுக. ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ என்று கேட்டால். ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ என்று கேட்டாள். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு நிறுத்தற்குறிகளை இடுதல். என்னப்பா என்று கேட்டேன் நான். என்னப்பா என்று கேட்டேன் நான். ஆப்ஷன் ஏ பி தான் கரெக்டு. சரியான இணையை கண்டறிக. கோயமுத்தூர் கோவை. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. பொருத்தமான இணையை கண்டறிக. வங்கூல் காற்று. Option D. பின்வருவற்றில் உதகமண்டலத்தின் மருவூர் எது? உதகை. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சாவி அப்படின்னா திறக்கோல். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. போலீஸ் ஸ்டேஷன் காவல் நிலையம். ஆப்ஷன் ஏ காவல் நிலையம். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிக. கப்பித்தான் அப்படின்னா தலைமை மாலுமி. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. எனக்கு எழுத எனக்கு எழுதி தருகிறாயா என்ற வினாவிற்கு எனக்கு யார் எழுதி தருவார்கள் என்று விடையளிப்பது வினா எதிர் வினாதல் விடை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் விடை வகையை கண்டறிக. கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என கூறுவது சுட்டு விடை. Option A.
விடை வகை கண்டறிக. இது செய்வாயா என்று வினாவிய போது நீயே செய் என்று கூறுவது டேஸ் அப்படின்னா ஏவல் விடை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஏவல் விடை. அலுவல் சார்ந்த கலைச்சொற்களை கலைச்சொல். எலக்ட்ரானிக் டிவைஸ் அப்படின்னா மின்னணு கருவிகள். எலக்ட்ரானிக் டிவைஸ் அப்படின்னா மின்னணு கருவிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள். லஞ்ச் வெச்சுவல் என்பதன் தமிழ் சொல்லை கண்டறிக. லஞ்ச் வெச்சுவல் அப்படின்னா ஏவு ஊர்தி. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் இண்டு இன்டலெக்சுவல் என்பதற்கான சரியான கலைச்சொல்லை தேர்க. அறிவாளர். ஆப்ஷன் ஏ அறிவாளர். கலைச்சொல்லுக்கான பொருளை தேர்ந்தெடு. கோனோ கேனோரேரி டெயோக்ரேட் அப்படின்னா மதிப்புறு முனைவர். உடலும் உயிரும் போல உவமை கூறும் பொருளை தெரிக. ஒற்றுமை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ஒற்றுமை. அத்தி பூத்தது போல் உவமை கூறும் பொருள் தெளிக. மிக அரிதாக. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். எடுப்பார் கைப்பிள்ளை. யார் எதை சொன்னாலும் கேட்பது. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். செய்வினை வாக்கியத்தை கண்டு எழுதுக. கவித கவிதா கவிதை எழுதினாள். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். எவ்வகை தொடர் என தேர்க. வாசகி நாளை வருவாள். தன்வினை தொடர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, தன்வினை தொடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுதல். தலை வாழை இலையில் விருந்தினருக்கு உணவளிப்பது தமிழர் மரபாக கருதப்படுகிறது. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. தலைவாழ் இலையை விருந்தினருக்கு உணவளிப்பது யார் மரபாக கருதப்படுகிறது? ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், விடைக்கேற்ற வினாவை விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. ஐராவதீஸ்வரர் கோயில் இரண்டாம் ராஜ ராஜ சோழனால் கட்டப்பட்டது. ஐராவதீஸ்வரர் கோவில் யாரால் கட்டப்பட்டது? ஆப்ஷன் பி தான் கரெக்ட். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். மூதுரை என்னும் சொல் நூலை எழுதியவர் ஔவையார். மூதுரை என்னும் நூலை எழுதியவர் யார்? ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், பின்வரும் வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. விரிந்து விரித்தது. காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன. மயில் தோகை விரித்தது. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், இரு வினைகளும் பொருள் வேறுபாடு அறிக. பணிந்து பணித்து. ஆசிரியர் வகுப்புக்கு வர பணித்தவுடன் மணி பணிந்தாள். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். விடை வகைகள். நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று உருவது உருவது உரைப்பது உரு உருவது கூறல் விடை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றாக்குதல். மனிதன் மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாது. பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றாக்குதல். கருவியும் காலமும் செய்யகை செய்யும் அறிவினையும் மாண்ட தமச்சு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அகரவரிசைப்படி சரியான வரிசையை தேர்க. தெப்பம், திருவிழா, தையல், தூய்மை, துணி துணிவு, தொழில், தோழி, தொடர்பு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. திருவிழா, துணிவு, தூய்மை, தொப்பம், தையல், தொடர்பு, தோழி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. குறும்பு, கிளி, குறிஞ்சி, கடல், காட்டுக்கோழி, கொற்றவை, குறவர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கடல், காட்டுக்கோழி, கிளி, குறவர், குறிஞ்சி, குறும்பை, கொற்றவை. வேர்ச்சொல்லின் வினையெழப் பெயரை காண்க. பாடு அப்படின்னா பாடியவள். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, பாடியவள். வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்று உருவாக்கல். கேள் அப்படின்னா கேட்டான். கேள் அப்படின்னா கேட்டான். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. வினையெழப் பெயரை தேர்ந்தெடு. கொடு அப்படின்னா கொடுத்தார். ஆப்ஷன் ஏ கொடுத்தார். நெக்ஸ்ட், கண்டான் வேர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்க. கண்டான் அப்படின்னா கான். ஆப்ஷன் சி கரெக்டு, கான். வேர்ச்சொல்லை தெரிவு செய்க. அறியேன். அறியேன் அப்படின்னா அறி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. வேர்ச்சொல்லை தெரிவு செய்க. படித்தவர் என்ற வினையெழப் பெயரின் வேர்ச்சொல்லை காண்க. படி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, படி. படித்தவர் அப்படின்னா படி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அணி என்னும் சொல்லை தரும் பல பொருட்களை தேர்க. அணிகலன், அழகு, வரிசை, அணிதல். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கூலம், கால், முத்து, முதிரை ஆகிய சொற்களை எத்தனை உணர்த்துகின்றன? மணி வகை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருள் அறிதலை. வா வானம் வானம், ஆகாயம் வெடி. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட், பொருள் வேறுபாடு அறிக. விளை, விளை, விளை. விளைந்த நெல்லை நல்ல விலைக்கு விற்க விளைத்தான் விளைத்தான். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கண்டறிக. கடல் பரப்பன. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். இமெயில் மின்னஞ்சல். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்ந்தெடு. ரைட் அப்படின்னா சடங்கு. ரைட் அப்படின்னா சடங்கு. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். எஸ்கால்குலேட்டர் என்பதன் தமிழ் சொல் அப்படின்னா மின் படிக்கட்டு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, மின் படிக்கட்டு. மரபு பிழையை நீக்கி சரியானதை தேர்ந்தெடுக்க. சோறு தின்றான், சோறு உண்டான். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட், பிழையற்ற சொல்லை கண்டறிக. செழியன் வந்தது கண்ணகி உண்டான். நீ வந்தாயா நேற்று வருகிறான். நீ வந்தாயா. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது. பிழை திருத்துக. வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட், பொருந்தாத சொல்லை கண்டறிக. உயிர் எழுத்து. ஆப்ஷன் ஏ உயிர் எழுத்து. பொருந்தாத சொல்லை தேர்க. முற்றிலிகரம். ஆப்ஷன் சி ஆறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சில் காற்று என்பதன் எதிர்ச்சொல் புயல்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கடைத்தெரு எங்கு உள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என கூறல் எவ்வகை விடை? சுட்டு விடை. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதிர்ச்சொல் தருக. அணுகு அப்படின்னா விலகு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அணுகு அப்படின்னா விலகு. பிரித்து எழுதுக. செம்பயிர் அப்படின்னா செம்மை கூட்டல் பயிர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. செம்பயிர் அப்படின்னா செம்மை கூட்டல் பயிர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிரித்து எழுதுக. நீள் உழைப்பு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நீள் கூட்டல் உழைப்பு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நாடு கூட்டல் என்ற என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நாடென்று. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நாடென்று. சரியான கலைச்சொல்லை தேர்க. நானோ டெக்னாலஜி அப்படின்னா மீ நுண் தொழில்நுட்பம். ஆப்ஷன் ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தம்பி வா. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. தம்பி இங்கே வா. Option A. Next question, சரியான இணைப்புச் சொல்லை தேர்க. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம். மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஏனெனில். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஏனெனில். நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் இனிய சொற்களை பேச வேண்டும் டேஸ் துன்பப்பட நேரிடும் இல்லை என்றால். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லை தருக. நான் நேற்று பள்ளி செல்லவில்லை டேஸ் என் உடல்நிலை சரியில்லை. ஆப்ஷன் ஏ ஏனெனில். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. சரியான வினைச்சொல்லை எழுதுக. இசை தூண்கள் டேஸ் காலத்தில் அமைக்கப்பட்டவை. யார்? ஆப்ஷன் டி கரெக்டு. யார். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடு. நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. எங்கு உள்ளது. சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடு. புயலிலே ஒரு தோணி என்னும் புதினத்தை இயற்றியவர் டேஸ் யார்? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. யார். பொருத்தமான காலம் அமைத்தல். வாழ் என்ற சொல்லின் நிகழ்காலத்தை குறிக்கும் சொல்லை தேர்ந்தெடு. வாழ்கிறேன். வாழ் அப்படின்னா வாழ்கிறேன். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்கு. மணி சுவை அகில் மேகலை விலங்கு விண். மணிமேகலை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. மணிமேகலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் சொற்களின் விண் என்னும் சொல்லுடன் இணைந்து புதிய சொல்லை உருவாக்கும் சொல்லை கண்டறிக. விண்வெளி. ஆப்ஷன் சி விண் அப்படின்னா விண்வெளி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்று. அவன் பாட்டியோடு வெளியூர் போகிறான். அவன் பாட்டியுடன் வெளியூர் போயிருக்கிறான். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. அங்கே நல்லா கவனிப்பாங்க. அங்கே நன்றாக கவனிப்பார்கள். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. இரு பொருள் கொண்டு ஒரு சொல்லை நிரப்புக. அரசுக்கு தவறாமல் டேஸ் செலுத்த வேண்டும். ஏட்டில் எழுதுவது டேஸ் வடிவம். வரி. அரசுக்கு தவறாமல் வரி செலுத்த வேண்டும். ஏட்டில் எழுதுவது வரி வடிவம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இருபொருள் தருக. நகை அப்படின்னா சிரிப்பு, அணிகலன். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. குறில் நெடில் அடிப்படையில் சரியான இணையை தேர்வு செய்க. பெரு பேர். ஆப்ஷன் பெரு பேர் அப்படின்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு. பொருள் வேறுபாடு அறிக. அழி ஆழி அப்படின்னா அழின்னா நீக்குதல், ஆழி அப்படின்னா கடல். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் வந்து குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு உணர்த்தும் பொருத்தமான இணையை தேர்க. ஆப்ஷன் சி காற்று அன்பு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று ஒன்று, சென்னையிலும் கும்பகோணத்திலும் உள்ள அரசு கவின்கலை கல்லூரிகளில் பயிலலாம். கூற்று ரெண்டு, இக்கலைத்துறையில் மிகுதியான வேலை வாய்ப்புகள் உள்ளன. கூற்று மூணு, சிறப்பு கால குறித்த செய்திகளை அனைவரும் அறிந்து கொள்ள சிறப்பு சிறப்பு செந்நூல் என்று நூல் வெளியிடப்படுகிறது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கூற்று ஒன்று ரெண்டு மூணு சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கலைச்சொல் தருக. லிட்ரேச்சர் அப்படின்னா இலக்கியம். ஆப்ஷன் லிட்ரேச்சர் அப்படின்னா இலக்கியம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கிராமத்தில் நுண்ணுயிர் பாசன வசதி செய்யப்பட்டுள்ளது. இத்தொடரில் கோடிட்ட சொல்லுக்கான ஆங்கில சொல்லை தேர்க. இரிகேஷன். இரிகேஷன் அப்படின்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கலைச்சொல்லை அறிக. அஸ்தட்டிக்ஸ் என்பதன் கலைச்சொல் யாது? அழகியல். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா அழகியல். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. Thank you.